Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரிவிக்கலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்னைக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, மேலும் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களது இல்வாழ்க்கை திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக வாழ்க்கை, பிசினஸ் எல்லாத்தையும் பார்க்கலாம். மறக்காம இந்த சேனலை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் உங்க ராசி வேற ராசியாக இருந்தால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் அனைத்து ராசிகளுக்கும் பன்னெண்டு ராசிகளுக்கும் நான் லிங்கை வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி உங்களது வேற ராசியாக இருந்தால் நீங்க செக் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்கள் ராசி நீங்க பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்க டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கிற அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி நீங்க பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினமும் கூட. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு பத்து கூடிய சந்திர பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கிறாருங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு கிரக அமைப்பாக இது கருதப்படுகிறது. மேலும் இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியனும் மூன்றாம் இடத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அதில் நீங்கள் முழுமையாக முடித்து வெற்றி காணாம இன்னைக்கு விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்படுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான நல்ல வெற்றிகரமான நாள்ங்கிறதுனால நீங்கள் ஏற்கனவே தோல்வியடைந்த காரியங்கள், மேலும் நீங்கள் இதுவரைக்கும் முயற்சி செய்து முடியாமல் இழுபறியாக இருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையும் ஒரு லிஸ்ட்டை போடுங்க. அனைத்து காரியங்களையும் நீங்கள் முயற்சி செய்யுங்க. இப்ப நீங்க எந்த காரியங்கள் செய்தாலும் சரி செயல் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதை சிறப்பாக இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு உங்களுடைய பொருளாதாரம் எல்லாம் உயரக்கூடிய வகையிலும் இன்றைய தினம் உங்களுக்கு வரவுகள் இருமடங்காக இருக்குங்க. எனவே கண்டிப்பா இன்னைக்கு ஒரு பொருளாதார திருப்தி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் குறைவு இருக்காது. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதா மாத்தணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா இன்றைய தினம் நீங்கள் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஆரோக்கியமும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவே அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஆனாலும் சில மத உணர்வுகள் இன்றைய தினம் தோன்றும். அது இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீக வழியிலான ஈடுபாட்டில் அதிகமான ஆர்வம் ஏற்படுத்தி தர உதவி செய்யும் நண்பர்களே. சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அல்லது ஷேர் மார்க்கெட்டில் இன்னைக்கு நீங்கள் முதலீடு செய்கிறது நீண்ட கால அடிப்படையில் லாபம் தரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் எல்லா கோணத்திலையும் அனலைஸ் பண்ணி இன்னைக்கு செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களது நம்பகமான எக்ஸ்பர்ட்டு கிட்ட பேசி நீங்கள் முதலீடு செய்கிறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகளில் நீங்கள் சொல்லக்கூடிய சில காரணங்களை உங்களது பாஸ் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டார். எனவே உங்கள் பாஸ் வந்து என்ன சொல்றாரோ அதை அப்படியே செஞ்சுட்டு அவர்கிட்ட நல்ல பேரை நீங்கள் தக்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடக்கணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு நீங்கள் நீண்ட காலமாக சில விஷயங்களுக்காக காத்திருந்தீங்க அப்படின்னா நிச்சயமா அது நடந்து இன்றைய தினம் நல்ல ஒரு ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் நீங்கள் நினைச்ச மாதிரி உங்களது காதல் வாழ்க்கை சிறப்பாக இல்லாமல் போனாலும் ரொமான்ஸ் வாழ்வில் சில சிக்கல்களை தீர்க்க நீங்கள் ஒன்றாக அமர்ந்து பேசுவது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் சில சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. குடும்பமும் இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதலுடன் உங்களுக்கு செயல்படுவாங்க. உங்களுக்கு என்ன தேவை, நீங்கள் என்ன காரியங்கள் செய்யணும்னு விரும்புறீங்க எல்லாமே இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதற்காக உங்களுக்காக அவர்கள் வேலை பார்த்து உங்களது சந்தோஷத்தை இன்னும் அதிகரிப்பாங்க. எனவே சந்தோஷம் கண்டிப்பாக அதன் மூலமாக உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் வியாபாரம் நல்ல வகையில் வள- வளர்ச்சிகளை பெறுங்க. வரவு இருமடங்காகும். வியாபாரத்துல உங்களுக்குன்னு ஒரு தனிப்பாதை அமைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எனவே வியாபாரிகள் முகத்தில் இன்றைய தினம் சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறும். ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடுகளும் இருக்காது. சூப்பரான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். குடும்ப உறுப்பினருடன் மகிழ்ச்சியாக நீங்கள் இன்றைய தினம் பொழுதை கழிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் புதுசா சில தொழில் தொடங்கணும் அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் உங்கள் மனசுல வந்து மேலோங்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். காதல் வாழ்க்கையில கொஞ்சம் நீங்கள் நிதானித்து செயல்பட வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்களது திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் ரொமான்டிக்கான நல்ல உணர்வுகள் கண்டிப்பாக காணப்படுதுங்க. நீங்கள் உங்களது மனம் கவர்ந்து உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் ஏதாவது ஒரு லஞ்ச் சாப்பிட்றதுக்கோ அல்லது டிஃபன் சாப்பிட்றதுக்கோ நீங்கள் வெளியில போய் ஹோட்டலுக்கு போயிட்டு நீங்க உட்கார்ந்து சாப்பிட்டு மனம் விட்டு பேசுவது உங்களது உறவை வலுப்படுத்த கண்டிப்பாக உதவிகரமாக அமையும் நண்பர்களே. எனவே சூப்பரான மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுது. உங்க வாழ்க்கை துணையோட சேர்ந்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ் இன்னைக்கு அட்டன் பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த தினம் இருக்கு. நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் மேலும் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லாரோடமும் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுங்க. எனவே புரிதல், மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு குறைவு இருக்காது. நமது சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா தினசரி கிடைக்கும். ஸோ ஜோதிட ரீதியான ஒரு பொதுவான ராசி பலன்கள் உங்களுக்கு வழிகாட்டுதலாக நமக்கு தினமும் மொபைல் தேடி வருவதற்காக நீங்கள் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதன் மூலமா நீங்களும் பலன் பெற முடியும். மேலும் உங்களது ராசி வந்து வேற ராசியா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நான் வந்து தனித்தனி ராசி பலன்கள் மூலமாக உங்களுக்கு வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அந்தந்த ராசியை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களை கண்டிப்பாக பார்த்துக்கலாம். இல்லை ஒருவேளை உங்கள் நண்பர்களுடைய ராசி பலன் பார்க்கணும், உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது ராசி பலன் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, மற்ற ராசி பலன்களை நீங்கள் அந்த லிங்க் மூலமாக கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் அது இருக்கு நண்பர்களே.
இன்னைக்கு உங்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு உத்வேகம் கிடைக்குங்க. உங்க சிந்தனையில போக்கில நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு உருவாகும். ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க. சிந்தனை வளம் பெருகக்கூடிய நாளா இன்னைக்கு அமையும். அதுவும் ரொம்ப ஃபோர்ஸா வேகமா செயல்படக்கூடிய ஒரு நல்ல ஆற்றலை இன்றைய தினம் நீங்கள் உங்கள் சிந்தனையின் மூலமாக பெறுவீங்க. இன்றைய தினம் நீங்க என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் சொல்லக்கூடிய சொல்லுக்கு சிறந்த மதிப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. உங்களுடைய பேச்சுக்கு இன்றைய தினம் மதிப்பு அதிகரிக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் உங்களது அலுவலகத்தில் கிடைக்கும். அது உங்களது உயர் அதிகாரிகள் மூலமாக கூட இருக்கலாம். எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல சந்தோஷமான சூழ்நிலைகள் உண்டு. சமுதாயம் தொடர்பான தொண்டு பணிகளில் ஈடுபடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்றைய தினம் செல்வாக்கான ஒரு நாளாக அமையுங்க. ரொம்ப பெயர் புகழோடு நீங்கள் வாழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் பொது பணிகளில் ஈடுபடுறவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. யாரெல்லாம் விசாகம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்னைக்கு உங்களுக்கு உடல் தோற்றப்பொலிவுல கொஞ்சம் மாற்றங்கள் உண்டாகும். நீங்களே நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு உங்களது உடல் தோற்றம் கொஞ்சம் மாறக்கூடிய, கொஞ்சம் பொலிவாக கூடிய யோகம் இருக்குங்க. இந்த தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது ரொம்ப நாளா பெண்டிங்கா இருக்கக்கூடிய ஒர்க்கு இன்னைக்கு முடியுங்க. காலதாமதங்கள்லாம் குறைந்து அரசு வழி சலுகைகள் நீங்கள் எதிர்பார்த்தபடி இப்பொழுது உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. மன உறுதி இந்த தினம் உங்களுக்கு வலுவாக இருக்கும். ரொம்ப ரொம்ப இன்னைக்கு நீங்க ஸ்ட்ராங்கான மன உறுதியோடு இருப்பீங்க. மேலும் உங்களது தோற்றம் சிறப்பாக இருக்கிறதுனால சூப்பரான ஒரு நாள் இன்னைக்கு அமையும். வியாபாரத்துல இன்னைக்கு நீங்க சில புதிய முதலீடுகளை செய்யக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்துல லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் பட்டன் அழுத்துறவங்க எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவா இருக்குங்க. உங்களில் எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கவும், இந்த வீடியோக்கு என்னுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக்கை நான் கொண்டு வரவும் கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் தேவை. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு அப்படியே போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. உங்களுடைய பேராதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். புதியவர்களும் ஆதரவு தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்க கருத்துக்கள் என்னவோ தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.